திருநீலகண்டபதிகம் நூற்றி நாற்பத்தி மூணு சொல்கிற வரி அப்படியே சொல்லிட்டு நாலு வரி வரைக்கும், அதுக்கப்புறம் கடைசி வார்த்தை மட்டும். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர்.
உய்வினை நாடாது இருப்பதும் பூந்தமக்கு ஊனமன்றே.
உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே.
கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும்
கைவினை செய்து எம்பிரான் போற்றுதும்
நாமடியோம்.
நாமடியோம்.
செய்வினை வந்து எமை தீண்ட பெறாம்
செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா.
திருநீலகண்டம் திருநீலகண்டம்
நீலகண்டம் திருநீலகண்டம்
நீலகண்டம் திருநீலகண்டம்.
நீலகண்டம் திருநீலகண்டம்.
காவினையிட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தான்
கனிமனத்தால்
ஏவினையால் எயில் மூன்றெறிதீர் என்று இரு பொழுதும்
இருபொழுதும்
பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம்.
நாமடியோம்.
தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்
மூளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றும் எவையுமெல்லாம்
எவையுமெல்லாம்
விளைத்தலையாவன கொண்டமையாண்ட விரிசடையே.
விரிசடையே
இலைத்தலை சூளமும் தண்டும் மடுவும் இவை உடையீர்.
இவை உடையீர்.
சிலை தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்
விண்ணுலகால்கின்ற விச்சாதார்களும் வேதியரும்
வேதியரும்
புண்ணியர் என்று இரு போதும் தொழும்படும் புண்ணியரே.
புண்ணியரே.
கண்ணிமையாதன மூன்றுடையீர் உன் கழலடைந்தோம்.
கழலடைந்தோம்.
திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
மாற்றின இல்லா மலை திரண்டன்ன தின்தோள் உடையீர்.
தோளுடைய
கிட்டமையாட்கொண்டு கேளது ஒளிவது தன்மை கொள்ளும்.
தன்னை கொள்ளும்.
சொல் துணை வாழ்க்கை துறந்துன் திருவடி அடைந்தோம்.
திருவடி அடைந்தோம்.
செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீல கண்டம்.
நீலகண்டம்.
மறக்கும் மனத்தினை மாற்றிய மாவிய வற்புறுத்தி.
வற்புறுத்தி.
பிறப்பில் பெருமான் திறந்தடி கீழ் பிழையாத வண்ணம்.
பிழையாத வண்ணம்.
பறித்த மலர் கொடு வந்துமையேத்துதும் பணியடியோம்.
பணியடியோம்.
சிறப்பிலி தீவினை தீண்ட பெற திருநீல கண்டம்.
திருநீலகண்டம்.
கருவை கழிந்திட்டு வாழ்க்கை கடிந்துன் கழலடிக்கே.
கழலடிக்கே.
உருகிய மலர் கொடு வந்துமையேத்துதும் நாமடியோம்.
நாமடியோம்.
தெருவில் அரக்கனை சீரடர்ந்து அருள் செய்தவரே.
அருள் செய்தவரே.
திரு இழி தீவினை தீண்ட பெற திருநீ.